மாமா சப்பாத்தி போதுமா? ஆஃப் பண்ணிடவா?
ஆ போதும்பா, ஆஃப் பண்ணிடு. ஏய் ஆஃப் பண்ணிட்டியா?
ஆமா.
லைட்டா இன்னும் வயிற்றுல இடம் இருக்கு, இன்னும் ஒரு சப்பாத்தி சுடேன்.
இதோட இந்த சப்பாத்தி சட்டியை 10 தடவை ஆன் பண்ணிட்டேன். என்னடா சப்பாத்தி போதுமா? அமர்த்திடவா?
ஆமா போதும். லைட்டா வயிற்றுல இடம் இருக்க மாதிரி இருக்கு, இன்னொரு சப்பாத்தி சுட்டு தரியா? நான் ரெடியா வச்சிருக்க.
சாப்பிடு சாப்பிடு, சப்பாத்தி தானே கேட்டேன், சாப்பிடு.
இன்னொரு சப்பாத்தி.
நீ எத்தனை சப்பாத்தி கேட்டாலும் என்கிட்ட ரெடியா தான் இருக்கு. வேஸ்டா போனாலும் பரவாயில்லன்னு நான் 10 சப்பாத்தி எக்ஸ்ட்ரா தான் சுட்டு வச்சிருக்கேன்.
சொத்தை பார்த்தோம்னா சப்பாத்தி கிடைக்காது.
நான் ஒரு டீ உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
துவைச்சிருவோம் அன்னைக்கு. வேற என்ன துவைக்க வேண்டிய கிடக்கு? ஓ my God. மாமா இந்த ஜீன் ஷர்ட் துவைக்கி போட்டுறவா?
ம் என்ன? ம் துவைக்க போட்டுற.
கன்ஃபார்ம் தானே? துவைக்கி போட போறேன்.
ம் போடு போட தேவையில்ல.
A few moments later.
Saranya,
என்னப்பா?
அந்த என்னோட ப்ளூ கலர் ஜீன் ஷர்ட் ஒன்று இருக்குங்களா, அது எங்க?
அதான் துவைக்க போட்டேன்ல.
துவைக்க போட்டியா?
ஆ
யாரை கேட்டு துவைக்க போட்ட?
காலையில நான் உங்ககிட்ட தானே வந்து கேட்டேன், துவைக்கவா வேணாமான்ட்டு.
நானும் அப்படி சொல்லவே இல்லையே.
நீங்களும் சொல்லவே இல்லையா? டேய்,
ஆ என்ன?
இந்த ஜீன் ஷர்ட்டை துவைக்க போட்டுறவா?
ம் துவைக்க போட்டுரு,
இந்த ஜீன் ஷர்ட்டை துவைக்க போட்டுறவா?
துவைக்க போட்டுரு.
சரி, நான் துவைக்க போட்டுறேன்.
ஆ
இத்தனை வருஷமா இவங்களோட குப்பை கொட்டியிருக்கேன், எப்படியும் 5 நிமிஷத்துல இந்த ட்ரெஸ் சத்தம் கேட்பியான். இதை வேற நான் துவைக்க பார்ப்போம்.
ஏய், நான் அந்த வெளில கிளம்ப போகிறேன். அந்த ப்ளூ கலர் ஜீன் ஷர்ட் எதுவும் நீ துவைச்சிடல?
இல்ல இல்ல, அது துவைச்சு பீரோல மடிச்சுதான் இருக்கு.
சரி thanks.
ம், இத்தனை வருஷமா குடும்பம் நடத்திருக்கேன், இது கூட எனக்கு தெரியாதா?
ஆ கிளம்பிட்டேண்ணா, இந்த ஃபங்க்ஷன் தான் வந்துட்டு இருக்கேன்.
மாமா
ம் ஆ என்ன இந்த ஒரு நிமிஷம் இல்லை, என்ன
இந்த ஒரு ஃபைல் ஏத்த போறேன், அதுக்கு முன்னாடி இதுல ஏதோ சேவ் கேக்குது, எஸ்ஆர் நோ கேக்குது, என்ன கொடுக்க?
ஏதாவது கொடு, நோ கொடுத்துரு. நான் வந்துட்டேன்டா.
சேவ் பண்ண வேணாமா?
வேணாம் வேணாம். ஆ டூ வீலர் தானே வர? ஆ சரி ரெடியாரு வந்துடுறேன். இப்போ என்ன சொன்னேன்? நோ கொடுத்துடாத.
கொடுத்துட்டேன்.
So sad. நான் கிளம்பிட்டேன்டா, வந்துடுறேன்டா. ஆ ரைட், வெயிட் பண்ணு. ஏன் சிஸ்டத்துல என்னடி பண்ற?
ஒரு ஃபைல் ஏற்ற வேண்டியிருந்துச்சு அதான்.
ஃபைல் ஏத்துறியா?
ஆமா, ஏன் ஏற்றக்கூடாதா?
நான் ஒரு டிசைன் சேவ் பண்ணாமலே வச்சிருந்தேனே.
அதெல்லாம் சேவ் பண்ணி கிளைண்ட்டுக்கு அனுப்பியாச்சு. இப்போ வந்து கேட்ப போ.
ஓ, கிளைண்ட்டுக்கு அனுப்பிட்டியா? நல்லா டெவலப்மெண்ட். சரி, நான் ஃபங்க்ஷன் போய்ட்டுறேன், பாய்.
ஆளையும் மண்டையும் பாரு. மாமா, இது உன்னோட நிப்பாட்டிக்கலாம்ல?
ஆ சரிப்பா, இந்த ஒன்னோட நிப்பாட்டிடும்.
என்னடா பண்ணி வச்சிருக்க?
என்னோட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தியும் இந்த விஷயத்துல நீ இன்னும் என்ன புரிஞ்சிக்கவே இல்லை.